அகஜானன பத்மார்க்கம் கஜானன மகர்நிசம் அநேகதந்தம் பக்தானாம் ஏகதந்தம் உபாஸ்மகே. மாலை முரசு டிவி நேயர்களுக்கு அன்பான காலை வணக்கம். இன்று மங்களகரமான விஸ்வாவசு வருஷம் தட்சிணாயனம் ஹேமந்த ருது மார்கழி ஐந்து டிசம்பர் இருபது சனிக்கிழமை. அமாவாசை திதி இன்று காலை ஏழேகால் மணி அளவு வரை. அதன் பிறகு வளர்பிறை பிரதமை திதி. மூல நட்சத்திரம், கண்டம் நாமயோகம், நாகவம் நாமகரணம். இது இன்றைய பஞ்சாங்கம். இன்றைய நாளை நம்ம ஜோதிட ரீதியாக திருமண பொருத்தம் பற்றி பார்த்து கொண்டிருக்கின்றோம். அதில் ஒரு தகவல், திருமண பொருத்தத்தில் நிறைய வழிமுறைகள் கடைபிடிக்கப்படுகிறது. ஒவ்வொரு ஜோதிடர் வந்து ஒவ்வொரு மாதிரியாக கடைபிடிக்கக்கூடிய பாரம்பரியத்தை கொண்டிருக்கிறார்கள். அதுபோல் பல வகை இருக்கிறதுன்னு பார்த்தோம். அதில் நம்ம வந்து இப்போ ஜாதக ரீதியான பொருத்தங்கள் பற்றி பேசிக்கொண்டு இருக்கின்றோம். ஜாதகத்தை ரெண்டையும் எடுத்து வச்சோம்னா முதல்ல பெண்ணிலிருந்து தான் பார்க்க ஆரம்பிக்கணுன்றது ரூல். அப்போ லக்னம் லக்னம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயம். இதை கொண்டு தான் நிறைய பலன்களை நம்ம வந்து கணி கணிக்க முடியும். அந்த லக்னம் ரெண்டு பேருக்கும் எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கணும். லக்னம் எந்த நட்சத்திரத்தில் இருக்குது அப்படின்றத பார்க்கணும். லக்ன அதிபதி எங்கே இருக்கார் என்பதை பார்க்கணும். லக்னத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள் என்ன என்பதை பார்க்கணும். இப்படியாகலாம் லக்னத்தை பார்க்கணும்னு பார்த்தோம். ஏழாம் இடம் லக்னம்னா ஜாதகர், ஏழாம் இடம்னா வாழ்க்கை துணை, அதை பார்க்கணும். எட்டாம் இடம்னு சொல்லும்போது மாங்கல்ய ஸ்தானம், ஆயுள் ஸ்தானம்னு சொல்கிறோம், அதை பார்க்கணும். ஐந்தாம் இடம் அப்படின்னு சொல்லும்போது அது புத்திரபாவம்னு சொல்லக்கூடியதாக இருக்குது, அதை பார்க்கணும். அதன் பிறகு மூன்று ஏழு பதினோராம் இடங்களை பார்க்கணும் அப்படின்னு சொல்லக்கூடியது. தர்ம அர்த்த காம மோட்சம்னு சொல்லக்கூடிய சதுர்வித பல புருஷார்த்தங்களில் இந்த மூன்றாம் இடம் சொல்லக்கூடியது காம திரிகோணம் அப்படின்னு நம்ம சொல்கிறது. அந்த திருமணம்னு சொல்லும்போது இதற்கு மிக அத்தியாவசியமான ஒன்றாக அது இருக்கிறது. அந்த அமைப்பு எப்படி இருக்கிறது அப்படின்றத ரெண்டு பேருடைய ஜாதகத்திலையும் பார்க்கணும். அதுக்கு சப்போர்ட் பண்ணுற சுக்கிரன் எப்படி இருக்கார், செவ்வாய் எப்படி இருக்கார், சந்திரன் எப்படி இருக்கார் அப்படின்றதெல்லாம் கூட நம்ம அந்த ஜாதகத்தில் பார்க்கணும். இது வரைக்கும் நம்ம திருமண பொருத்தத்தில் என்னென்னலாம் பார்ப்போம் அப் என்பதாக சொல்லியிருக்கிறோம். இதற்கு அடுத்ததாக பார்க்க வேண்டியது, இந்த காலத்தில் மிக முக்கியமாக பார்க்க வேண்டியது என்னன்னு கேட்டால், இது வந்து இதற்கு முன்னாடி அந்த அளவுக்கு பார்க்கப்படலை. பார்க்கப்பட்டால் அது வந்து ஆண்மகனுடைய அந்த மணமகனுடைய ஜாதகத்தில் மட்டும்தான் பார்க்கப்பட்டது. அது என்னென்னா ஜீவனஸ்தானம் சொல்லக்கூடிய பத்தாம் இடம் உத்தியோகஸ்தானம். உத்தியோகம் புருஷ லட்சணம் என்று சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை இருக்கிறது. இது வந்து முற்காலத்தில் பெரும்பாலும் ஆண்கள் தான் வேலைக்கு போவாங்க அப்படின்ற மாதிரி இருக்கும். ஏன்னா அப்போது கூட்டு குடும்பம், குடும்பத்தில் நிறைய பேர் இருப்பாங்க, வயோதிகர்கள்லாம் இருப்பாங்க, குழந்தைகள்லாம் இருப்பாங்க. அப்போ பெண்கள் இருந்து அந்த வீட்டை பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயம் அந்த காலத்தில் கடைபிடிக்கப்பட்டது. அதனால் பெண்களுடைய ஜாதகத்தில் அந்த ஜீவனபாவம்னு சொல்லக்கூடியதை பார்க்கல. ஆனால் இப்போது பார்க்கணும். பெண்கள் வந்து என்ன படிச்சிருக்காங்க, என்ன வேலை பார்க்குறாங்க, எவ்வளோ அவங்களால பொருளீட்ட முடியும், அவங்களால வேறொரு ஊருக்கோ தேசத்திற்கோ போனால் அங்கே கூட வேலை பார்க்கக்கூடிய அளவிற்கு அவங்களுக்கு அந்த குவாலிஃபிகேஷன்லாம் இருக்கிறதா, என்பதெல்லாம் பார்த்தும் கூட இப்போ திருமணங்கள் நிச்சயிக்கப்படுகிறது அல்லவா? அதனால் இந்த காலத்தில் அந்த ரெண்டு பேருடைய ஜாதகத்திலும் ஜீவன பாவம்னு சொல்லக்கூடிய பத்தாம் இடம் எப்படி இருக்கிறது என்பதை வந்து கட்டாயம் ஆராய வேண்டியது இருக்கிறது. அந்த வேலையை கொண்டு தான் வந்து சோஷியல் ஸ்டேட்டஸ் இருக்குது, அங்கீகாரம், மதிப்பு, மரியாதை, பொருளீட்டுறது, அதன் கொண்டு தான் எல்லாமே அதான் ஆதாரமாக இருக்கிறது. அதனால தான் அந்த பத்தாம் இடத்தை ஜீவனம்னு சொல்கிறாங்க, ஜீவிக்கிறதுக்கு தேவையான ஒன்று அப்படின்னு சொல்கிறது. அதில் நிறைய பிரச்சனைகள் இருந்து ஒருத்தருக்கு வேலை இல்லாமல் இருக்குது, வேலை இல்லாமல் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னா பிஸ்னஸ் பண்ணுவாரா, அதுக்கான கெப்பாசிட்டி இருக்கா, அதை கொண்டு எல்லாத்தையும் பேலன்ஸ் பண்ணி இன்னும் சிறப்பாகவே வருவாரா என்பதாக நம்ம பார்க்கணும். அதனால் இந்த திருமண பொருத்தம் அப்படின்னு வரும்போது ஜாதக ரீதியாக பார்க்கும் பட்சத்தில் அப்படி பார்க்கறது ரொம்ப உத்தமம்னு சொல்கிறோம். அப்படி பார்க்கும் பட்சத்தில் ஒவ்வொரு இடமாக பார்த்து கொண்டு வரணும். ஏன்னா ஒரு பொண்ணு ரொம்ப நல்லா படிச்சிருக்காங்க, பெரிய உத்தியோகத்தில் இருக்காங்க அப்படின்ற பட்சத்தில் பையனுடைய ஜாதகத்தில் உத்தியோக பாவம் நன்றாக இருந்தால் ரெண்டு பேருக்கும் சரியாக வரும். இவருக்கு சரியாக இல்லை, அந்த காலத்தில் ஏதோ ஒரு வேலையில் இருக்கார், அப்புறம் வேலை போயிடுச்சு, வேலை கிடைக்கல, ரொம்ப சின்ன வேலையில் இருக்கார் அப்படின்னா அந்த இடத்துல ஏற்ற இறக்கங்கள் பிரச்சனைகள்லாம் வர்றது இந்த காலத்தில் நடைமுறையில் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அதனால் இங்கே எவ்வளோ பலம் இருக்கிறதோ அதுக்கு ஏற்ற மாதிரி பலம் இருக்கிறதான்னு பார்க்கணும். இல்லைன்னா அந்த பெற்றோர் வந்து பேசும்போது சொல்லியிருப்பாங்க, இப்படி தான் நாங்கள் பார்க்குறோன்னு சொல்லிட்டு. அப்போது பையன் வீட்டில் வந்து அந்த பெண் வீட்டார் வந்து பெண் கல்யாணத்துக்கு அப்புறம் வேலைக்கு போனாலும் ஓகே, போகலனாலும் அவங்க விருப்பங்க, எங்களுக்கு ஒன்றும் வேலைக்கு போய் தான் ஆகணுன்ற மாதிரி இல்லைன்னா அப்போது ஒரு மாதிரியாக நம்ம பார்க்கணும். இல்லை ரெண்டு பேரும் சேர்ந்து வேலை பார்த்தா தான் நல்லாயிருக்கும்னு சொல்கிறாங்கன்னா அப்போ அப்போ ஒரு மாதிரி பார்க்கணும். பெண் வீட்டில் ஒருவேளை பையனுக்கு வேலை சரியாக செட்டில் ஆகலைன்னா கூட எங்களுக்கு ஃபேமிலி பிஸ்னஸ் இருக்குது, அதை அவர் பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி நாங்கள் பிஸ்னஸ் வச்சு கொடுப்போன்ற மாதிரி இருந்தால் அதுக்கேற்ற மாதிரி பார்த்துக்கலாம். அப்போது அந்த பத்தாம் இடம்ன்றதையும் பார்க்க வேண்டியது அவசியம். அடுத்து இன்றைய நவகிரக நிலையை பார்ப்போம். மிதுனத்தில் குரு, சிம்மத்தில் கேது, விருச்சிகத்தில் புதன் சுக்கிரன், தனுசில் சூரியன் செவ்வாய் சந்திரன், கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி. இந்த நவகிரக நிலையை கொண்டு இன்றைக்கான ராசி பலன்களை பார்ப்போம். மேஷராசி என்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு அனுகூலமாக இருக்கிறது. குறிப்பாக வந்து படிக்கிறதுக்கு உகந்த நாளாக இருக்கிறது. எல்லா நாளும் நம்ம படித்து தான் ஆகணும், வாழ்க்கை முழுக்க படித்து தான் ஆகணும். உயர்கல்வி பயில்வதற்கு யாருக்கெல்லாம் வந்து ஆசை விருப்பம் இருக்கிறதோ, இந்த காலத்தில் நிறைய பேருக்கு இருக்கிறது. என்ன படிக்கணும், எங்கே படிக்கணும், இதெல்லாம் இன்றைய நாளில் பேசி தீர்மானம் பண்ணலாம். இது படிக்கிறதுல ஏதாவது பிரச்சனைகள் இருந்தால், ஆசை இருக்குது, படிக்கிறதுக்கான அந்த ஞானம் இருக்குது, ஆனாலும் படிக்கிறது சவாலாக இருக்குதுன்னு சொல்லி ஏதோ ஒரு தடைகள் இருந்தால், பொருளாதார தடையோ குடும்ப சூழலோ, அதெல்லாம் சரியாகக்கூடிய அம்சம் இருக்கிறது. வெளியூரில் படிக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைக்குது, ஆனால் எனக்கு உள்ளூரில் தான் வேணும், போகக்கூடிய ஒரு சூழல் இல்லைன்னு சொன்னால் அதை எப்படி சரி பண்ணுறது, இதெல்லாம் படிக்கிறது சம்பந்தமான விஷயங்கள்லாம் இந்த நாள் உங்களுக்கு முடிவு பண்ணுற மாதிரி அனுகூலம் இருக்குது.
அஸ்வினியில் பிறந்தவர்கள் இன்றைக்கு நிதானமாக யோசித்து சிந்தித்து தகுந்த நபர்களோடு சேர்ந்து எந்த ஒரு வேலையும் செய்யணும், எந்த ஒரு முடிவையும் எடுக்கணும். பேச பேசும்போது அந்த பேச்சு எப்படியாக எடுத்துக்கொள்ளப்படும், எப்படியாக புரிந்து கொள்ளுன்றபடி கொஞ்சம் டைம் கொடுத்து அப்புறம் பேசுறது நல்லது. பரணியில் பிறந்தவர்களுக்கு சாதகமான நாள். கிருத்திகையில் பிறந்தவங்க இன்றைய நாளில் பெரிய மனிதர்களுடைய ஒரு அன்பு, அரவணைப்பு அல்லது அவங்களுடைய ஒரு ரெக்கமெண்டேஷன், அவங்களுடைய ஒரு உதவி, இதெல்லாம் கிடைக்கிறதுக்கான யோகம் பெறுகிறீர்கள். ரிஷபராசி என்பர்களே, எட்டாம் இடத்துல சந்திரன் இருக்கார். இது சந்திராஷ்டம தினமாக இருக்கிறது. எட்டில் சூரியன், சூரியனோட செவ்வாய், இப்போ சந்திரன், சந்திராஷ்டமம். அதனால் யாரிடத்துல நீங்கள் இப்போ வந்து டீல் பண்ணாலும், பேசினாலும், ட்ராவல் பண்ணாலும், பழகினாலும், கூட சேர்ந்திருந்தாலும் கவனமாக இருக்கணும். உங்களுக்கும் உடன் இருக்கக்கூடியவர்களுக்கும் கருத்து வேறுபாடு அப்படின்றது வராமல் நீங்கள் பார்த்து கொள்ளணும். தேவையில்லாமல் ஏதாவது பிரச்சனைகளை நீங்கள் எதிர்கொள்ளும் பட்சத்தில் ஒதுங்கி போகிறது ரொம்ப நல்லதாக இருக்கும் இந்த நாளில், இந்த காலத்தில். கிருத்திகையில் பிறந்தவர்களுக்கு இந்த நாள் அனுபவத்தின்படி முடிவெடுக்கிறது, செயல்படுறது பலன் தரக்கூடியதாக இருக்கும். ரோகிணியில் பிறந்தவர்களுக்கு மனசில் ரொம்ப சாந்தமாக இருக்கக்கூடிய சூழல் இருக்கிறது. தெளிவாக இருக்கிறீங்க, அமைதியாக இருக்கீங்கன்னா எந்த குறையும் இல்லை. இதற்கு அப்படியே மாறுபட்டு மனசு கொந்தளிப்போடு இருந்ததுன்னா முடிந்த அளவிற்கு தனித்திருக்கிறது நல்லது. மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த நாள் கடுமையான உழைப்பையும் வேலைகளையும் தரக்கூடிய நாளாக அமைகிறது. மிதுன ராசி அன்பர்களே, நல்ல நாள் இந்த நாள். இன்றைய நாளில் உங்களுக்கு திருமண விஷயங்கள் யோகமாக இருக்கிறது. குடும்பத்தில் ஏதாவது கலகங்கள், பிரச்சனைகள் இருந்தால் அதை சரி பண்ண முடியும். குடும்பத்தில் பொருளாதார பின்னடைவு இருந்தால் சரி பண்ண முடியும். குடும்ப நபர்களுடைய தேவையை நிறைவேற்ற முடியும். குடும்பத்தில் செய்ய வேண்டிய சுப காரியங்களை தைரியமாக நீங்கள் ஆரம்பிக்கக்கூடிய அம்சம் உங்களுக்கு இருக்கிறது. அந்த குடும்ப நபருக்கு நீங்கள் நல்லது பண்ணுவீங்க, அவங்க உங்களுக்கு உறுதுணையாக இருந்து ஹெல்ப் பண்ணுவாங்க. ஸோ இன்றைக்கு சந்தோஷமாக இருக்க போகிறீங்க. மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இன்றைய நாளில் எந்த ஒரு விஷயத்தையும் எதிர்கொள்ளக்கூடிய ஒரு மனநிலையில் இருப்பீங்க. சவால்களை சந்திக்கக்கூடிய ஒரு மனநிலையில் இருப்பீங்க. போட்டித் தேர்வுகள் இருந்தால் வெற்றி பெறுவீங்க. திருவாதிரையில் பிறந்தவர்கள் இந்த நாளில் வெளியூர் போகிறது, இடம் விட்டு வேறு இடத்துக்கு போகிறது, புதுமையான விஷயங்கள், புது நபர்கள் இதெல்லாம் பார்க்கறது, இந்த மாதிரியான பலன் இன்றைய நாளில் இருக்குது. புனர்பூசலத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த நாள் அனுகூலமாக இருக்குது. புனர்பூச நட்சத்திரத்தில் இந்த நாள் வந்து நல்ல பொருள் வரவு பெறக்கூடிய யோகமான இருக்கிறது. பிள்ளைகள் சம்பந்தமான விஷயங்களில் உங்களுக்கு நல்ல பலன் ஏற்பட போகிறது.
கடகராசி அன்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு அனுகூலமான சாதகமான நாள். நினைத்ததை செய்யக்கூடிய நாள், விரும்பியதை பெறக்கூடிய நாள், கேட்டது கிடைக்கக்கூடிய நாள் அப்படின்னு சொல்லி இந்த நாளை சொல்லலாம். ராசியாதிபதி நல்ல நிலையில் இருக்கார். நட்பு கிரகங்களோடு சேர்ந்து குருவால் பார்க்கப்பட்டு சந்திர பலம் பெறக்கூடிய நாளாக இருக்கிறது. அதனால் இன்றைய நாள் உங்களுக்கு மிகச்சிறந்த சாதகமான நாள். மிகப்பெரிய ஒரு சுபகாரியம், அதற்கு குறிப்பிட்ட லக்னம் குறித்து தான் அதை செய்யணும் அப்படின்றத தவிர ஏனைய பெரிய காரியம் எதுவாக இருந்தாலும் அதில் இன்றைய நாளில் ஈடுபடலாம், உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். புனர்பூசத்தில் பிறந்தவங்க இன்றைய நாளில் முன்னேற்றம் காண்பீர்கள். நல்ல வசதி, சௌகரியங்கள், சொத்து அமையிறது, இதெல்லாம் உங்களுக்கு இன்றைய நாளின் பலனாக இருக்குது. பூசத்தில் பிறந்தவங்க இன்றைய நாளில் எந்த அளவிற்கு செலவு பண்ணுறீங்களோ அது திரும்ப கிடைக்கும். எவ்வளோ உழைக்கிறீங்களோ பலன் கிடைக்கும். எவ்வளோ போராடுறீங்களோ முன்னுக்கு வருவீங்க. ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாளில் நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதை நோக்கி போக முடியும். என்ன சொன்னீங்களோ அதை செஞ்சு காட்ட முடியும். கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியும். சிம்மராசி என்பர்களே, குழந்தைகளுக்காக அவங்களுடைய தேவைகளை நிறைவேற்றுவது, குழந்தைகளோடு டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதே வந்து வாரத்தில் ஒரு நாள், அதுவும் அந்த நாள்லேயும் கூட முழுமையாக இல்லை அப்படின்ற மாதிரி இருந்தால் இன்றைய நாள் வந்து இதற்காக நீங்கள் பிளான் பண்ணலாம். அந்த குழந்தைகள் வந்து வெளிநாட்டில் போய் படிக்கிறோம் அப்படின்னு ஆசைப்படுறாங்கன்னா அதற்கு எந்த அளவுக்கு சாத்தியக்கூறுகள் இருக்கிறது என்பதாக ஆராயலாம். பிள்ளைகள் வந்து திருமண விஷயத்தில் அவங்களே ஒரு முடிவு எடுத்திருந்தாங்கன்னா அதை எப்படி கொண்டு போகிறது, அதை அப்படியே நம்ம வந்து புறக்கணிக்கணுமா, இல்லை பரவாயில்லையா சரியாக வருமானு பார்க்கணுமா, அல்லது திருமணம் செய்து வைக்கணுமா, இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் முடிவு பண்ணலாம். மக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த நாள் தெளிவான முடிவுகளை எடுப்பதற்கான சவால்கள் நிறைந்து இருக்கும். பூர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு பொன்னான நல்ல நாளாக இந்த நாள் இருக்கும். உங்களுக்கான செல்வாக்கை நீங்கள் பார்ப்பீங்க. உத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கைவிட்டு போனது மீண்டும் கை வந்து சேர்றது, தடைப்பட்ட விஷயம் நடக்கிறது, இப்படியான பலன் இருக்குது, நல்ல பலன் இருக்குது. கன்னிராசி என்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு வந்து இடமாற்றத்திற்கான நாளாக இருக்கிறது. ஒரு இடத்துல நீங்கள் வந்து செட்டில் ஆனீங்க உங்களுடைய சொந்த ஊர்லேருந்து, பெருசாக ஒன்றும் உங்களுக்கு முன்னேற்றம் இல்லை அப்படின்னா வேலை மாறுறது, பிஸ்னஸை மாற்றுறது, வீடு மாறுறது, இதெல்லாம் வந்து செய்யக்கூடிய ஒன்றாக இருக்கும். நம்ம வந்து இந்த திசையே நமக்கு ஒத்து போகலையோ, நம்ம ஆகாத திசைக்கு வந்துட்டோமோ, இங்கே முன்னேற முடியாதோ என்பதாக கூட தெரிந்து கொள்ளலாம். ஒவ்வொருவருக்கும் சுயஜாதகப்படி இந்த திசையில் போனால் நல்லது அப்படின்ற மாதிரி இருக்கும். தசாபுக்தின்றது இருக்கும். இந்த திசை உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்றது ஒன்று இருக்கும். அதுபோல் இந்த கிழக்கிலிருந்து தென்கிழக்கு, தெற்கு, தென்மேற்கு, மேற்கு, வடமேற்கு, வடக்கு, வடகிழக்குன்ற திசைகளில் எந்த திசை உங்களுக்கு அனுகூலமானது அப்படின்ற மாதிரி இருக்கும். படிக்கிறதுக்குன்னா இந்த திசை, வேலை பார்க்கறதுக்குன்னா இந்த திசை, போய் பிஸ்னஸ் பண்ண போகிறீங்கன்னா இந்த திசை, பொண்ணு இந்த திசையிலேருந்து வருவாங்க, சொத்து இந்த திசையில் போனால் அமையும் என்பதாகலாம் பார்க்கலாம். இதை தான் நிறைய கேட்பாங்க கொஞ்சம் காலத்துக்கு முன்னாடி தாத்தாலாம் பார்க்கும்போது. அப்படிப்பட்ட அந்த ஒரு விஷயம் உங்களுக்கு வந்து செட்டிலாக முடியாமல் இருந்ததுன்னா இதுவும் காரணமாக இருக்கலாம். அப்போ வேறு இடம் மாற்ற மாற்றணும் அப்படின்ற ஒரு விஷயம் உங்களுக்கு தெரிய வருது, அதை செயல்படுத்த முடியுதுன்னா கட்டாயம் செட்டில் ஆவீங்க. உத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உத்தமமான பலன் உண்டு. இன்றைய நாளில் பெரியவர்கள் உங்களுக்கு அன்பாக இருந்து உங்கள் மேலே நம்பிக்கை வச்சு உங்களுக்கு சலுகைகளை தருவார்கள். ஹஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க உங்களால் முடிவெடுக்க முடியாத விஷயங்களை பெற்றோரிடத்தில் கலந்து பேசலாம். நீண்ட கால நண்பர்கள் இருந்தால் அவங்க கிட்ட கலந்து பேசலாம். சித்திரையில் பிறந்தவர்களுக்கு வாழ்க்கை துணையோடு ஒருமித்த கருத்தோடு இருக்க முடியும். பிரிஞ்சு போகணுன்ற நிலையில் பிரச்சனை இருந்தால் கூட இன்றைய நாள் வந்து ஒரு மனமாற்றத்தை கொண்டு வந்து தரும். துளாராசி என்பர்களே, இந்த நாளில் நீங்கள் வந்து நல்லா துணிந்து உறுதியாக திடமாக இருக்கக்கூடிய அம்சம் ஏற்படுகிறது. எப்பயுமே நீங்கள் அப்படி இருப்பீங்க. இயற்கையிலே அப்படிப்பட்ட ஒரு ராசி தான் உங்களுது. உங்கள் ராசியில் தான் சனியே உச்சமடைவார். நீங்கள் வந்து சமீப காலமாக ஏற்பட்ட ஏதோ ஒரு பின்னடைவு அல்லது ஏதோ ஒரு சிக்கல், அதை எப்படி எதிர்கொள்கிறது, எப்படி சரி பண்ணுறதுன்னு யோசிச்சுட்டு இருக்கீங்கன்னு சொன்னால் அவங்க உங்களுடைய தகுதியை பொறுத்து அந்த விஷயமானது இருக்கும். சில பேருக்கு ஒரு ஆயிரம் ரூபாய் புரட்டுவது மிகப்பெரிய கடினமாக இருக்கும். திடீர்னு மாத கடைசியில் என்ன பண்ணுறது அப்படின்ற மாதிரி அவங்க யோசிச்சுட்டு இருப்பாங்க. சில பேருக்கு அது வந்து பல கோடியாக இருக்கும். அப்போ பொருள்னால் இந்த அளவுக்கு டிஃப்ரென்ஸ் இருக்கும். அதே போல் ஒவ்வொரு விஷயத்துலேயும் அவங்க உங்களுடைய நிலைக்கு சுய ஜாதக வலுவுக்கு ஏற்றவாறு இருக்கும். அந்த மாதிரி ஏதோ ஒரு குழப்பம் இருக்குன்னா இன்றைக்கு அது சரியாகும். அதில் ஒரு தீர்வு உங்களுக்கு கிடைக்கும். சித்திரையில் பிறந்தவர்களுக்கு பிறந்தவங்களுக்கு இந்த நாள் அனுகூலமான நாளாக இருக்கிறது. கடன் தேவைன்னா கிடைக்கும். சுவாதியில் பிறந்தவர்கள் இன்றைக்கு கடனோ கொடுக்கல் வாங்கலோ அல்லது வந்து ஒரு விஷயத்தில் ரிஸ்க் எடுக்கிறதோ இதை மட்டும் அவாய்ட் பண்ணணும். ரொட்டீன் ஒர்க்கு நல்லா வரும். விசாகத்தில் பிறந்தவர்களுக்கு விசேஷமான பலன், நல்ல பலன். விருச்சிக ராசி அன்பர்களே, இந்த நாள் வந்து உங்களுக்கு பணம் சம்பந்தமாக அனுகூலம் ஏற்படக்கூடிய நாளாக இருக்கிறது. உங்களுக்கு காசு வேணும்னா இன்னைக்கு கிடச்சிரும். அது வந்து கடன் வாங்குறீங்களா, இல்லை சொத்து அடமானம் வைக்கிறீங்களா, அல்லது வந்து சொத்து விற்கிறீங்களா, இப்படின்ற விஷயம்லாம் ஒவ்வொருத்தருக்கும் மாறும். எப்படி வந்தாலும் தேவைக்கு வரும். எதிர்காலத்தில் எப்படி வந்ததோ அதை சரி பண்ண முடியும். கடன் வாங்கினா அடைச்சிட முடியும். சொத்து விற்கிறீங்கன்னா அதை விட பன்மடங்கு பெரிய சொத்து உங்களால் வாங்கிட முடியும். இன்றைய நாள் தேவை பூர்த்தியாகும், உதவி கிடைக்கும், இன்றைக்கு எடுத்த காரியம் நடந்தேறும்.
விசாகத்தில் பிறந்தவர்களுக்கு வசதிகளை ஏற்படுத்தி கொள்ளக்கூடிய யோகம் இருக்கிறது. நல்ல சௌகரியமாக இருக்கிற மாதிரி ஒரு வீடு அமையக்கூடிய யோகம் உங்களுக்கு இருக்குது. வாகனம் அமையக்கூடிய யோகம் இருக்கிறது. அனுஷத்தில் பிறந்தவங்களுக்கு கொஞ்சம் எளிமையாக இருக்க போகிறீங்க. உங்களுக்கு எப்போதும் உதவக்கூடியவர்கள் இன்றைக்கு லீவ் எடுத்துருவாங்க, உங்கள் கூட இருக்க மாட்டாங்க. உங்கள் வேலையை நீங்களே செஞ்சுக்கிற மாதிரி இருக்கும். கேட்டையில் பிறந்தவர்களுக்கு இந்த நாள் திருப்தியான நாளாக இருக்கும். மற்றவங்களுக்கு செஞ்சு அவங்க சந்தோஷப்படுறதை பார்த்து திருப்தி அடையக்கூடிய நாள்னு அந்த திருப்தி இருக்கும். தனுர் ராசி அன்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு வந்து நிறைவான நிம்மதி தரக்கூடிய நாளாக இருக்கும். மனதுக்கு நிறைவான நாளாக இந்த நாள் உங்களுக்கு இருக்கும். ராசியில் சந்திரன் இருந்து குரு வந்து அந்த சந்திரனை, செவ்வாயை, சூரியனை பார்க்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்குது. அதாவது இந்த திரிகோண ஸ்தானங்கள் சம்பந்தப்படக்கூடிய யோகம் இந்த காலத்தில் இருக்கும். ராசியாதிபதி, பூர்வ புண்ணியாதிபதி, பாக்யாதிபதி இவங்கெல்லாம் சேரும்போது சந்திரனும் வந்து இவங்களோட சேர்ந்துடுறார். அதனால ரொம்ப நாள் ஆசைப்பட்ட ஒரு விஷயத்தை உங்களால் அடைய முடியும். நாம் இப்படி இருக்கணும் லைஃப்பில் அப்படின்னு நினச்சிங்க, ஆனால் அது நாள் வரைக்கும் நடக்கலை. இன்றைக்கு அது நடக்கும், இந்த காலத்தில் அது நடக்கும். அதை நோக்கி நீங்கள் போக போகிறீங்க. கல்வியில் இதுதான் படிக்கணும், இங்கே போய் படிக்கணும், இப்படிப்பட்ட ஒரு இடத்துல இந்த மாதிரியான ஒரு வேலை பார்க்கணும், இந்த இந்த மாதிரி ஒரு பிஸ்னஸ் பார்க்கணும், கலையில் வரணும், விளையாட்டில் வரணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் எதை வந்து உங்களுடைய வாழ்க்கையின் குறிக்கோளாக வைத்திருக்கிறீர்களோ அதை நோக்கி பயணப்படக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். மூல நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இது ஜென்ம நட்சத்திர தினமாக இருக்கும். தர்ம காரியங்களில் உங்களை ஈடுபடுத்தி கொள்வது நல்லது. பூராடத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த நாள் வெற்றி முன்னேற்றத்தை நோக்கி பலன் தரக்கூடிய அம்சம் இருக்கிறது. உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உத்தமமான பலன் கிடைக்கக்கூடிய நாளாக இருக்குது. பெரியவர்கள் உதவுவார்கள், பதவியில் இருக்கக்கூடியவர்கள், அதிகாரத்தில் இருக்கக்கூடியவர்கள் நெருங்குவார்கள் உங்கள் உங்களிடத்தில். அவங்கள கொண்டு உங்களுக்கோ அல்லது பொது காரியங்களுக்கான விஷயங்களையோ சாதித்து கொள்ள முடியும். மகர ராசி அன்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு வந்து நல்ல பலன் தரக்கூடிய நல்ல நாளாக இருக்கிறது. பிடித்தவர்களுக்காக டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது, பணம் செலவு பண்ணுறது, அவங்களுக்காக முன்ன நின்று ஒன்றை செஞ்சு வைக்கிறது, இது வந்து சாத்தியம். அது வந்து உங்களுடைய நண்பர்களாக இருக்கலாம், உடன் பிறந்தவர்களாக, உறவினர்களாக இருக்கலாம், அல்லது உடன் பணியாற்றக்கூடியவர்களாக இருக்கலாம், நீங்கள் முதலாளியாக இருந்து கீழே வேலை பார்க்குறவங்களா இருக்கலாம். இதெல்லாம் நடக்கும். வீட்டில் இப்போது மகரத்தில் வந்து கணவன் இருந்தால் மனைவிக்கு, மனைவி இருந்தால் கணவனுக்கு பிடித்த விஷயங்களெல்லாம் செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னு மனசு வரும் உங்களுக்கு. அதை செய்யவும் முடியும்.
உத்திராடத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த நாள் பெரியவர்களுடைய ஆசி கிடைக்கக்கூடிய நாளாக இருக்கிறது. நீங்கள் இதுதான் படிக்கணும், ஒரு ஸ்போர்ட்ஸில் போகணும்னு நினைக்கிறீங்க, ஒரு கலை கற்றுக்கணும்னு நினைக்கிறீங்க, ஃபாரின் போகணும்னு நினைக்கிறீங்க, வீட்டில் வந்து ஒத்துக்கலைன்னா இன்றைய நாளில் உட்காந்து பொறுமையாக பேசி எடுத்து அவங்கக்கிட்ட சொல்லலாம். பெருசாக ஒன்றும் ரிஸ்கெல்லாம் இல்லை, தனியாக ஒன்றும் நான் போக போகிறதில்ல, இவ்வளோ சேஃப்டிலாம் அங்கே இருக்கிறது அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்களை சொல்லி கன்வின்ஸ் பண்ணுறதுக்கு உகந்த நாளாக இந்த நாள் இருக்கும். திருவோணத்தில் பிறந்தவர்கள் உங்களை மாற்றிக்கொள்ளக்கூடிய நாளாக இருக்கும். தவறான முடிவுகள் ஏதாவது எடுத்திருந்தால் அதை வந்து மாற்றிக்கலாம். பழக்க வழக்கம் சரியில்லாதவர்கள் அதை மாற்றிக்கலாம். அதற்கான ஒரு வாய்ப்பு இன்றைக்கு இருக்கிறது. அவிட்டத்தில் பிறந்தவர்கள் முன்னேறப் போகிறீர்கள். பிறருடைய உதவி கிடைத்தா, யாராவது கை கொடுத்தாங்கன்னா போகிறோம், ஒரு தோள் கிடைச்சா போகிறோம் அப்படின்னா நான் வந்து நல்லா வந்துடுவேன்றவங்களுக்கு அந்த உதவியானது கிடைக்கும். கும்பராசி அன்பர்களே, லாபம் தரக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கிறது. பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க கும்பராசி அன்பர்கள் இன்றைய நாளில் நல்ல பலனை அடையக்கூடிய யோகம் இருக்கிறது. உத்தியோகஸ்தர்களுக்கு இந்த நாளில் சலுகைகள் கிடைக்கும். நீங்கள் இன்றைக்கு போய் ஏதோ ஒரு விஷயத்துக்காக பர்மிஷன் கேட்குறீங்க, ஏதோ ஒன்றை அப்ளை பண்ணுறீங்கன்னா அது ஒர்க் அவுட் ஆகும். இன்றைய நாளில் மருத்துவமனையில் இருக்கக்கூடியவர்கள் வந்து டிஸ்சார்ஜ் பண்ணி ஓகே நீங்கள் போகலாம் வீட்டுக்கு, செக்கப்புக்கு வந்தால் போகிறோம் அப்படின்ற மாதிரி அனுப்பக்கூடிய யோகம் இருக்கிறது. அவிட்டத்தில் பிறந்தவங்களுக்கு அனுகூலமான பலன் இந்த நாளில் உண்டு. நீங்கள் இதுக்கு முன்னாடி செஞ்சு ஃபெயிலியரான ஒன்றை மீண்டும் செய்யும்போது அதில் சக்சீடாக முடியும். சதய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த நாள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய நாளாக இருக்கிறது. ரொம்ப பெரிய விஷயங்களில் நீங்கள் இன்றைக்கு ஈடுபடுறீங்க. நிறைய பணம் கையில் புழக்கத்தில் இருக்குது, நிறைய விலையுயர்ந்த பொருட்களை கையாளுறீங்கன்னு சொன்னால் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். புரட்டாதியில் பிறந்தவர்களுக்கு வசதிகள் தரக்கூடிய, வாழ்க்கையில் வளத்தை ஏற்படுத்தக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைகிறது. மீனராசி என்பர்களே, உங்களுக்கான வேலை எதுன்றது தெரிஞ்சிடும், துறை எதுன்றது தெரியும், ஊர் எதுன்றது தெரிஞ்சிடும், உங்களுக்கான வரன் எது அப்படின்றது தெரிஞ்சிடும். இந்த விஷயங்கள்லாம் யார் முயற்சி பண்ணுறீங்களோ அவங்களுக்கெல்லாம் நல்லது நடக்கப் போகிறது. இது நாள் வரைக்கும் இதெல்லாம் கிடைக்காம இருந்தால் அந்த கிடைக்கிற வழி உங்களுக்கு தெரிஞ்சிடும். பூரட்டாதியில் பிறந்தவர்களுக்கு பொன்னான பலன் தரக்கூடிய நாளாக இருக்கிறது. பொருள் வரவு, ஆபரணங்கள் வாங்கிறது இப்படியாக செய்யலாம். உத்திரட்டாதியில் பிறந்தவர்களுக்கு உழைத்து முன்னேறக்கூடிய யோகம் இருக்கிறது. ரேவதியில் பிறந்தவர்களுக்கு படிப்பும் அறிவாற்றலும் அனுபவமும் இந்த நாளில் கை கொடுக்க போகிறது. இன்றைக்கான ராசி பலன்களை இதுவரை பார்த்தோம். நாளை விசேஷத்திலே நாளைக்கு சந்திர தரிசனம். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.